கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வாக்கு ரோமருக்கு எழுதுகிற புஸ்தகம் நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின இதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். இது ஆபிரகாம் குறித்தது. தேவன் ஆபிரகாம் கொடுத்த வார்த்தை, இந்த வாக்கு தான் உங்களுக்கு கொடுக்கிறார். நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உனக்கு நல்ல தேசத்து கானானை கொடுப்பேன், உன்னை பெரிய ஒன்னிலிருந்து ராஜாக்கள் தோன் ராஜ்யங்கள் உண்டாகும். நான் அப்படி வாழ்த்துகிறேன் உங்களை. உங்கள் பிள்ளைகள் அநேக ராஜ்யங்களில் அநேக நாடுகளில் பெரிய பெரிய போஸ்டில் இருக்க போகிறாங்க. ஆபிரகாம் அப்படி தானே வழி நடத்தினார், அவன் நம்பினான். அதே போல நானும் உங்களை பார்த்து சொல்றதா, கர்த்தரை நம்புங்க. நம்புவதற்கு ஏது இல்லாத சூழ்நிலையில் சரீரம் செத்து போன ஆபிரகாம் நம்ப முடியல, ஆனால் நம்பிதான். அவனுக்கு ஒரு சுதந்திரவாளியை கர்த்தர் கொடுப்பார் என்று. சாராளுடைய கர்ப்பம் செத்து போன பிறகு தேவனுடைய வாக்கு தத்தத்தை நம்பினா. நானும் சொல்றேன், இன்னைக்கு இந்த வாக்கு தத்தத்தை நீங்க நிச்சயமா நம்புங்க. உங்க சந்ததி இவனமாய் வானத்து நட்சத்திரங்களை போல அவங்க ஜொலிப்பாங்க. அவன் எந்த விஷயத்திலையும் அவிசுவாசியா இருக்கவில்லை. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சுல சொல்லியிருக்கிறோம், நான் நம்புகிறது அவராலே வரும். நீங்க எதை நம்புறீங்களோ, எந்த காரியத்தை நம்புறீங்க, அது கர்த்தருடைய கரத்திலிருந்து வரும். நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டுல சொல்லு, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு இந்த காரியத்தில் ஒரு முடிவு வராதா, இந்த காரியத்தில் ஒரு முடிவு வராதா, இந்த காரியத்தில் எப்படின்னா, நிச்சயமா சொல்றேன், உங்க காரியத்தை முடித்து கொடுக்க கர்த்தர் வந்து நிற்கிறார். அவர் முடித்து உங்க கையில கொடுப்பார். ஏன்னா சங்கீதம் முப்பத்தேழு அஞ்சுல சொல்லியிருக்கோம், உன் வழியை கர்த்தருக்கு சொல்லி ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையார், அவரே காரியத்தை வாக்கிய பண்ணுவார். உங்க பிளான் இந்த இந்த நாள் இந்த மாதத்துல என்னென்ன பிளான் கர்த்தர்ட்ட சொல்லிட்டீங்களா? அப்புறம் நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் நீங்க என்னென்ன சொன்னீங்களோ அவ்வளவு காரியத்தையும் உங்களுக்கு வாக்கிய பண்ணி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் மகிழ்ச்சியாய் வைப்பார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆமென்.